நானே நானே நானண்ணா.
தன்னே தனநாதன தனநாதன நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா.
செய்தார் யார் அம்மா தாய் தந்தை ஊரன்ன பேரு பின்னோ மரியதினை புறம் வந்தே காப்பதேதம்மா. நல்ல நலமே மிக அடர்வனம் தனிலே அம்மம்மா அடர்வனம் தனிலே.
நானே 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 நானண்ணா
தனனே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா.
தன்னே நானே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா.
செய்தார் தந்தை நம்பி ராஜன் தாய் நங்கை மோகனி எங்கள் ஜாதி குறவாரம் எந்தன் பேரும் வள்ளியா. செடிமாருடன் குணம் காக்க மனமும் வந்து விட்டு புனியே குணமும் வந்து விட்டு.
நானே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தன்னே நானே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா.
செய்தார் வேதம் தாரி தீடும் நாரத முனிய சிவா வேடமும் தாரே உனக்கு பலிக்கது சொன்னேன். அந்த நிறைவாகிய புறவோர்களும் வருவர் முன்னமே நீயும் கடந்திட முறையா.
நானே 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 நானண்ணா தனனே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தன்னே நானே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா.
செய்தார் கன்னி வள்ளி மாது கந்தரை தானே நீயோ மனமுறிவாயே உமக்கு சுகமும் சொன்னேனே. அந்த கணலேறிய முனிவோர்களும் கரங்குவிப்பாரே உந்தன்னை வேண்டிக் கொள்வாரே.
நானே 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 நானண்ணா தனனே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தன்னே நானே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா.
செய்தார் கன்னி வள்ளி மாது கந்தரை தானே நீயோ மனமுறிவாயே உமக்கு சுகமும் சொன்னேனே. அந்த கணலேறிய முனிவோர்களும் கரங்குவிப்பாரே உந்தன்னை வேண்டிக் கொள்வாரே.
நானே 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 நானண்ணா தனனே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தன்னே நானே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா.
காண கூறம் மாதே கந்தனை தானே அம்மா மனம் செய்தாலே நீ நலம் பெறலாமே. இந்த கடலோரிய முனிவார்களும் வருடுவார்களே உன்னுடைய பரனை நாடியே.
நானே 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 நானண்ணா தனனே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தன்னே நானே தானே நானண்ணா தனனே நானே நானண்ணா.
ஆரிதம் வேதம் தாரீத்திடும் நாரத முனியே ஒரு விவரம் சொல்லுகிறேன், நாரதரை விவரம் சொல்லுகிறேன். இந்த விரைவாகிய குரபோகன் வருகுவார்களே உன்னுடைய பரணை நாடியேன்.
தானே நானே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தனே நானே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா.
ஆரிதம் எந்த விதத்திலும் தினகத வள்ளி அந்த ஏநிலை மாதே அங்கே இருபுறமுமே ஜெகமானேராதியே வென்று மயங்கி நாரதர் அவர் ஏதுரைப்பாராம்.
தானே நானே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தனே நானே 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 நானண்ணா தனனே நானே நானண்ணா.
ஆரிதம் அந்த முள்ளாபாரம் மீதிருக்குமே வால் எல்லியை கண்டு நல்ல வாக்கியம் தெரிந்துமே எங்கே மானேராதியே வென்று மயங்கி நாரதர் அவர் ஏதுரைப்பாராம்.
தானே நானே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தனே நானே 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 நானண்ணா தனனே நானே நானண்ணா.
ஆரிதம் தேவ கோடியோனே பூவுலகதனில் பல சேவைகள் செய்து யானும் வருகும் போதிலும் அந்த ஜெகன்மோகினி உருவாகிய தேன்மொழி வள்ளி அங்கே புனமும் காக்கிறாள்.
தானே நானே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தனனே நானே நானண்ணா தனே நானே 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 நானண்ணா தனனே நானே நானண்ணா.